ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இந்த ஜேர்னியில் என் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்காக ரொம்ப thanks. நான் எல்லா வாரமும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எந்த அளவு கிறிஸ்பியாக சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து இந்த ஜேர்னியில் ட்ராவல் பண்ணுங்கள். இது உங்களோட இருளான பகுதிகளெல்லாம் ஆண்டவருடைய வெளிச்சம், ஆண்டவருடைய வார்த்தையின் வெளிச்சம். ஆண்டவர் பூமியை பார்த்து சொல்கிறார், வெளிச்சம் உண்டாவதாக. அது ஒழுங்கின்மையும் இருளுமா இருந்த அந்த பூமியில் ஆண்டவர் சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை வெளிச்சம் உண்டாவதாக. இந்த வெளிச்சம் உங்களை இருளான பகுதிகளிலிருந்து மீட்டெடுத்து ஆண்டவரை அறிகிற அறிவில் உங்களை மென்மேலும் வளர உதவி செய்யும். தொடர்ந்து கவனிங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். லாஸ்ட் லாஸ்ட் வீக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா திரும்ப போய் பாருங்கள். அதில் வந்து ஆண்டவருடைய அன்பை பற்றியும் நம்ம ஆண்டவர் ஏ திருத்துவத்திலேருந்து எப்படி சிருஷ்டித்தாங்க அப்படின்றத பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த ஆண்டவரை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள தான் நீங்கள் நித்திய ஜீவனுக்குள்ளே, பிதாவை அறிவதே நித்திய ஜீவன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே நீங்கள் ஆண்டவருடைய அன் அன்பையும் ஆண்டவருடைய ஆண்டவரை அறிகிற அறிவையும் நீங்கள் அறிந்து கொள்ளணுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆண்டவர் இந்த வேதத்தை நீங்கள் பார்க்குற லென்ஸ் ரொம்ப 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 முக்கியம். எந்த லென்ஸ் வழியாக நீங்கள் பார்க்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த லென்ஸ், எந்த லென்ஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ அப்படி தான் ஆண்டவர் உங்களுக்கு கரெக்டாக தெரிவார். நீங்கள் ஒரு தப்பான லென்ஸ், ஒரு வேளை ஒரு எல்லோ கலர் ஸ்பெக்ஸ் போட்டுட்டு ஒரு எல்லோ கலர் கண்ணாடி போட்டுட்டு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் என்ன எதை கொண்டு வந்து எவ்வளோ அழகானதை ஒரு ஆப்ஜெக்டை காமிச்சாலும் உங்களுக்கு அது எப்படி தெரியும்னா எல்லோ கலரில் தான் தெரியும். ஏன் ஈவன் ரெயின்போவை காமிச்சா கூட அது உங்களுக்கு எப்படி தெரியும்னா எல்லோ கலரில் தான் தெரியும். இதில் என்ன ப்ராப்ளம்னா, நான் அதை ஒரு கலரில் ப்ரெசென்ட் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் கண்ணாடி எல்லோ கலரில் போட்டிருந்தீங்கன்னா நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணாலும் நீங்கள் என்ன என்ன ரொம்ப தெளிவாக ஆணித்தரமாக நம்புவீங்கன்னா அது எல்லோ கலர் தான். இவர் தான் ஏதோ தப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கார், இவருக்கு தெரியல அப்படிம்பார். ஆக்சுவலாக ப்ராப்ளம் என்னென்னா அந்த லென்ஸ், அந்த கண்ணாடி தான் ப்ராப்ளம். அந்த கண்ணாடியை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தா தான் நீங்கள் நான் சொல்கிறது என்னன்னு புரியும். அது அதை அதை குறித்து தான் இந்த வாரம் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். Need to change your lens. ஏன் அப்படின்னா நம்ம மாட்டின லென்ஸ் எங்கே நமக்கு முதல்ல நடந்தது அப்படின்னா அது ஏதேன் தோட்டத்தில் தான். ஏதேன் தோட்டத்தில் அது வரைக்கும் ஆண்டவரை முகமுகமாக பார்த்துட்டு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவரோட அவரோட ஆண்டவர் பகலிலே குளிர்ச்சியான வேலையில் அவனை வந்து பார்த்து பேசி அவனோட உருவாடிட்டு இருந்த காலகட்டத்தில் எப்போ அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவன் டேஸ்ட் பண்ணானோ அப்போவே எல்லாமே டோட்டலாக அவனுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்போ தான் அந்த லென்ஸே மாறுது. என்னென்னா அவருடைய சத்தத்தை கேட்க முடியாமல் அது டிஸ்கனெக்ட் ஆன உடனே அவன் ஆண்டவருடைய சத்தம் இல்லாமல் அவனோட மைண்ட் வாய்ஸ் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த மைண்ட் வாய்ஸ்லேருந்து அவன் வந்து அவனோட வாய்ஸ்லேருந்து எப்படி ஆண்டவரை வந்து எப்படிப்பட்டவர்னு அவனாக ஒரு ம மைண்டில் ஒரு ஒரு க்ரியேட் பண்ணுறானோ, அதாவது விக்கிரக ஆராதனைன்றது வந்து ஒரு ஐடியல் வர்ஷிப்போ இல்லை ஒரு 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 உருவத்தை வந்து வணங்குறது மட்டும் இல்லை, நீங்கள் ஆண்டவரை குறித்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை மனசில் ஏற்படுத்தி அப்படி பார்த்துட்டு இருந்தாலும் அதுவும் விக்கிரக ஆராதனை தான். அதனால தான் முக்கியமாக சொல்கிறேன், நீங்கள் எந்த லென்ஸ் வழியாக பார்க்குறீங்க. இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, ஆண்டவருடைய சத்தத்தையே பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பைபிளில் எடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான சில வார்த்தைகள் எல்லாம் எங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் உங்களுக்கு நல்ல ஒரு அது எது எப்படி அது முதல்ல இந்த பூமிக்குள்ளே வந்தது, அதுக்கப்புறம் அது எப்படி வேறு வேறு ஆங்கிளில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சுன்றது உங்களுக்கு தெரியும். இந்த பயத்தை பயம் ஃபஸ்ட்டு அவனுக்கு எங்கே வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயம் அப்படின்ற வார்த்தையே ஆதி ஆகமத்தில் தான் வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆதி ஆகமத்தில் பார்த்தீங்கன்னா, ஆதி ஆகமம் மூணு பத்தில் அவன் வந்து ஆண்டு அங்கே அங்கே எழுதியிருக்கும், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன். பயந்து, அதாவது நிர்வாணியாக தான் இருக்கான் முந்தினாலும், அப்பவும் ஆண்டவருடைய வாய்ஸை ச அவனால் ஆண்டவரோட நெருங்கி பழக முடியுது. ஆண்டவர்கிட்ட எல்லா எல்லாவற்றையுமே ஆண்டவரோடு அவன் டிஸ்கஸ் பண்ணி அவரோட வாய்ஸில் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். இப்போது அதே வாய்ஸ் அவனுக்கு பயத்தை ஏற்படுத்துது. அவன் நிர்வாணியாக இருக்கிறதுனால ஆண்டவர் அவனை தப்பாக நினச்சிருவாரு. இதுதான் வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனி. நன்மை தீமை அறியத்தக்க கனியிலையும் நன்மைன்று ஒன்று இருக்கிறனால அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னா, நம்ம நினைக்கிறது கரெக்டு, ஆண்டவர் நம்மளை வந்து நம்ம மேலே கோவப்படுவார், நம்ம நிர்வாண நிர்வாணியாக இருக்கிறத அவரால் பார்க்க முடியாது, இவனாவே ஆண்டவரை பற்றி ஒரு த அவன் ஒரு கேரக்டர் ஆண்டவருக்கு கொடுத்து அதனால அவன் வந்து ம மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சு கொ ஒளிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்கு கொண்டு போய் விட்டுருச்சு அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி. இதனால தான் ஆண்டவர் எல்லா பாவத்தையுமே அவர் டீல் பண்ணும்போது அவர் அந்த கிரியைகளோடய டீல் பண்ண மாட்டார். ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருமே நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம்னா, ஒரு மனுஷங்கிட்ட இருந்து வர்ற கிரியையை தான் நம்ம பாவம் பாவம்னு அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டவர் வந்து முதலாவது அந்த உறவுல ஏற்பட்ட அந்த டிஸ்டன்ஸ் அதைத்தான் வந்து ஆண்டவர் வந்து சரி செய்யணும்னு நினைப்பார். அதனுடைய விளைவு தான் இந்த கிரியைகள். அதனால அவர் கிரியைகளால நடக்கிற பாவத்திற்கு வந்து நீங்கள் ஆண்டவர் இந்த பூமியில் ஆண்டவர் வந்து வார்த்தை மாம்சமாகி பூமியில் வரும்போது எல்லா இடத்துலையுமே வந்து பரிசேயன் சதுசேயனுக்கு அவருக்கு மேலே கோபம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வேற மாதிரி டீல் பண்ணுவார். நியாயப்பிரமாணம் நன்மை தீமை அறியத்தக்க கனியை கனியிலிருந்து கொடுக்கப்பட்டதுனால நியாயப்பிரமாணம் மாதிரி அவர் டீல் பண்ண மாட்டார். அவர் விபச்சார ஸ்திரீயை பார்க்கறதும் சரி, விபச்சார ஸ்திரீ வந்து அவர்கிட்ட வரும்போது கல்லெறிஞ்சு கொள்ளுவாங்கன்னு நினைச்சா அவர் வந்து அதை வந்து அவர் ஏன் அப்படி அதெல்லாம் டீல் பண்ண மாட்டேங்கிறாருன்னா, அவர் வந்து கிரியை கிரியை கிரியையே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை உங்களால் ரூட்டில் இருக்கிறத அட்ரஸ் பண்ண முடியாது. அது வந்து இந்த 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 நன்மை தீமை அறியத்தக்க கனியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணத்தின் முடிவு பார்த்தீங்கன்னா மரணம். நன்மை தீமை அறியத்தக்க கனியே வந்து மரணத்தை நோக்கி தான் இருக்கும். அது அது வந்து மரணத்திற்கு ஏதுவான ஒரு கனின்றனால தான் ஆண்டவர் அதை புசிக்காதனாரு. அதனால தான் அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியிலேயே அவர் டீல் பண்ண மாட்டார். அவர் வந்து அந்த அந்த உறவின் அடிப்படையில் ஆண்டவர் வந்து இந்த இங்கே ஆதாம் ஏவாளுக்கு ஏதேன் தோட்டத்தில் நடந்தது வந்து ஒரு ரிலேஷனல் இஷ்யூவாக தான் பார்ப்பாரே தவிர ஒரு டிரான்சாக்ஷன் இஷ்யூ மாதிரி பார்க்க மாட்டார். இது நம்மளுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருந்தால் தான் இந்த வேதத்தை நீங்கள் படிக்கும்போது எல்லா காரியங்களும் ஆண்டவருடைய சிந்தனையிலிருந்து படிக்க முடியும். நீங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து இதை வந்து நன்மை தீமையை அறியத்தக்க கனியிலே படிச்சீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். ஆண்டவர் வந்து ஆண்டவர் வந்து ஒரு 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 பிரச்சனையிலையுமே வந்து அவர் வந்து உறவுல ஏற்பட்ட பிளவு தான் வந்து அவர் வந்து சரி செய்யணும்னு நினைப்பார். ஏன்னா இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி எல்லாத்துக்குமே வேற வேற டெஃபினேஷன் கொடுக்கும். நன்மை தீமை அறியத்தக்க கனியில நம்ம எல்லாமே பைபிளையும் சரி ஆண்டவரையும் சரி நம்ம பார்க்கறதே பார்த்தீங்கன்னா இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி ஆண்டவரே ஸ்பிளிட் பண்ணிடும். நன்மை தீமை மாதிரி, அதாவது பாவம், பரிசுத்தம், நரகம், பரலோகம், இப்படி ஒன்று ஒன்றா அது வந்து ரெண்டு ரெண்டு, அதாவது பரிசுத்தத்தை டெஃபினேஷன் என்ன அப்படின்னு கேட்டால் பாவம்ன்ட்டு ஒன்று இல்லாட்டி அதால் பரிசுத்தத்துக்கு டெஃபினேஷனே கொடுக்க முடியாது. இந்த பூமியில் ஆப்சன்ஸ் ஆஃப் சின் அப்படின்றது தான் பரிசுத்தம். நீங்கள் பாவம் இல்லாமல் பரிசுத்தத்துக்கு டெஃபினேஷனே கொடுக்க முடியாது. ஆனால் ஆண்டவருடைய பரிசுத்தம் அப்படி கிடையாது. இந்த பூமியில பாவம் வர்றதுக்கு முன்னாடியே ஆண்டவர் இருக்காரு. அங்கே வந்து தேவதூதர்கள் அவங்க அவரை வந்து பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் வந்து இந்த பாவம் இல்லாத பரிசுத்தத்தில் இல்லை, அவர் வந்து மாசற்ற அன்புல இருந்ததுனால தான் அவர் பரிசுத்தராக இருந்தார். அங்கே வந்து அன்புக்கு தான் பரிசுத்தம்னு பேர் வச்சிருக்காங்களே தவிர நம்ம இங்கே வச்சிருக்கிற டெஃபினேஷன் கிடையாது. இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி ஒரு படி மேலே போய் என்ன பண்ணிருச்சுன்னா ஆண்டவரே அப்படிதான் பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆண்டவரை பத்தி ரெண்டு கேரக்டரா பிரிச்சிருவாங்க. ஆண்டவர் அன்பானவர், ஆனா அவர் வந்து நீதியுள்ளவர், நியாயாதிபதி. இப்படி இப்படி ரெண்டு ரெண்டு டைப்ஸ் ஆஃப் கிளாசிஃபிகேஷன் கொடுத்தாலே நம்மளால ஆண்டவரை வந்து அன்பானவராகவும் பார்க்க முடியாது. அவர் வந்து நியாயாதிபதி அப்படின்ன உடனே நம்ம நினைச்சுக்கிறோம் இதுதான் கரெக்டு, ஆமா தப்பு நடக்கும்போது அவர் ஒரு நியாய நியாயாதிபதியா இருந்தா தானே அவர் ஆண்டவர் அப்படின்ற மாதிரி நம்ம நன்மை தீமை அறியத்தக்க இந்த மைண்ட்ல இருந்து நம்ம ஆப்ரேட் பண்றோம். ஆனா ஆண்டவர் ஜீவ விருட்சத்தின் கனி எங்க இருந்து ஆப்ரேட் ஆகும்னா நம்மளோட இருதயத்திலிருந்து ஆப்ரேட் ஆகும். இப்ப ஆண்டவர் வந்து இந்த உலகம் எப்படி பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா ஒரு ஜட்ஜு மாதிரி பார்த்துட்டு இருக்கு. ஜட்ஜு என்ன பண்ணுவாரு, ஒரு ஒரு அக்யூஸ்டு வந்து வராருன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் அந்த கேஸை வாங்கி கேஸை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணுவார். என்ன தப்பு நடந்திருக்கு, என்ன அங்கே கரெக்டு தப்பு, இதன் அடிப்படையில் தான் அவர் வந்து அதை வந்து நியாயம் தீர்ப்பார். இதே ஆண்டவர் எப்படி பார்ப்பார் அப்படின்றது நான் உங்களுக்கு இந்த சொல்கிறேன். தயவு தயவு செஞ்சு கவனமாக கேளுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பல காரியங்களில் உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். ஏன் அப்படின்னா ஆண்டவர் வந்து சிக்னஸை வந்து ஒரு ஒரு டிசீஸ் மாதிரி தான் டீல் பண்ணுவார். அதை வந்து ஒரு ஒரு நோயாக தான் பார்ப்பார். அந்த வந்து அந்த பாவம் அப்படின்றத வந்து அவர் ஒரு நோய். அதனால தான் வந்து பிணியாளிகளுக்கு வைத்தியம் தேவை, குருடருக்கு குருடர் வழிகாட்ட முடியுமோ, அவருடைய ரத்தம் ப சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கும். அதாவது ஒரு குஷ்டரோகத்தை வந்து சுகப்படுத்துகிற மாதிரி அதை வந்து ஒரு நோய் மாதிரி தான் பார்ப்பார். ஆண்டவர் வந்து ஒரு மருத்துவராக தான் இருப்பார். பிணியாளிகளுக்கு வைத்தியர் தேவை அப்படின்னா அவர் வந்து ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டான் அப்படின்னா ஆண்டவர் அதை எப்படி டீல் பண்ணுவார்னா ஒரு ஒரு டாக்டரா நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்களேன். இப்போ டாக்டர்கிட்ட வர்ற பேஷண்ட்டையும் அவங்க கேஸாக தான் டீல் பண்ணுவாங்க. இங்கே ஜட்ஜுக்கிட்டையும் கேஸு தான், டாக்டர்கிட்டையும் கேஸு தான். டாக்டரும் அந்த அந்த நோயாளியை முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஸ்டடி பண்ணுவாங்க, நிறைய டெஸ்ட் எல்லாம் எடுத்து இதுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத டீல் பண்ணுவாங்க. ஆனால் எங்கே டிஃபரன்ஷியேட் ஆகும் அப்படின்னா நியாயாதிபதியாக இருக்கிற ஜட்ஜு என்ன பண்ணுவார்னா அதை நியாயம் விசாரிச்சுட்டு அவரோட நீதி என்னவா இருக்கும்னா தண்டனையாக இருக்கும். தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அங்கே தண்டனை தான் அது நீதி. அந்த நீதியை தான் அந்த உலகத்தில் ஜட்ஜுக்கு பயங்கர ஒரு கரெக்டு, அதுதான் ஆண்டவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஆண்டவர் அப்படி கிடையாது. ஆண்டவருக்கு தெரியும் இது உறவுல நடந்த பிரச்சனைன்றனால டாக்டர்கிட்ட நீங்க போறீங்க, டாக்டர் உங்ககிட்ட ஒரு உங்களுக்கு ஒரு வேளை முதுகுல ஒரு கட்டி வந்துருச்சு, இது கட்டி எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க, இந்த கட்டி இதுதான், பயாப்சி எல்லாம் எடுத்து ஏதோ பார்த்துட்டாங்க, இந்த கட்டி தான் அப்படின்னு ஓகே, இப்போ வந்து அந்த கட்டியை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவனுக்கு ஒரு தண்டனையா கொடுத்தீங்கன்னா அந்த அந்த டாக்டரை நீங்க வந்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. ஆனா டாக்டர் என்ன பண்ணுவாரு, டாக்டரும் கண்டுபிடிப்பாரு. கண்டுபிடிச்சி அவர் அதுக்கு வந்து அவர் அவர் எடுக்கிற ட்ரீட்மெண்ட், அந்த சிகிச்சை எதை நோக்கி கொண்டு போகும்னா சுகத்தை நோக்கி போகும். அந்த சிகிச்சை வந்து சுகத்தை தரும். ஆண்டவர் வந்து பாவம் செய்கிறவங்களை பார்த்தா ஆண்டவருடைய ஆண்டவருடைய நியாய நீதி எப்படி இருக்கும்னா சுகத்தை கொண்டு வர்றதா இருக்கும். அந்த சுகத்தை கொண்டு வர்றதுக்கான சிகிச்சையை தான் ஆண்டவர் தருவாரே தவிர தண்டனையை கொடுக்க மாட்டார். ஆனா நன்மை தீமை அறியத்தக்க கனி நம்மளை எப்படி பார்த்துருச்சு அப்படின்னா, நியாயாதிபதி அப்படின்னா ஒரு பெரிய ஜட்ஜி, ஒரு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி உட்கார்ந்து ஒரு கேஸை டீல் பண்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கு. ஆனா ஆண்டவர் அப்படி டீல் பண்ணவே மாட்டார். அதனாலதான் புதிய ஏற்பாட்டுல சில பல காரியங்கள் நம்மளுக்கு புரியறது இல்லை, பழைய ஏற்பாடு காலத்திலேயே நம்மளுக்கு ப பல காரியங்கள் புரியறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம ஆண்டவரை வந்து நன்மை தீமை அறியத்தக்க கனியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அங்க வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு தீர்வு ஆண்டவர் வந்து ஒரு நியாயாதிபதினா அப்படி உருவின பட்டயத்தோடு இல்லை இல்லை இல்லை, இது வந்து உறவு சம்பந்தப்பட்டதுன்றனால ஆண்டவர் வந்து இதை ஒரு நோயை ஒரு டாக்டர் டீல் பண்ற மாதிரி அதை எப்படி சிகிச்சை கொடுத்து அந்த சிகிச்சையில் அந்த அந்த சுகம்தான் ஒரு மனுஷனுக்கு ஒரு மாற்றத்தையும் அது ஆண்ட ஆண்டவர் அந்த உறவுல ஏற்பட்ட சிக்கலையும் குணப்படுத்தி அவனை மறுபடியும் கொண்டு வருமே தவிர தண்டனை எதுக்குமே தீர்வாவே இருக்காது. நீங்க தண்டனை இப்போ நியாயப்பிரமாணத்தின்படி பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் வந்து ஓய்வு நாள்ல அவன் ஏதாவது ஒரு ஒரு பையன் விறகு பொறுக்கிட்டு இருப்பான், அவனை கல்லெறிஞ்சு கொன்னுருவாங்க. இங்க இன்னொரு இன்னொரு இது என்ன சொல்லும்னா கொலை செய்யாதிருப்பாயகன்னு சொல்லுவோம். கொலை தப்பு பண்ணவன் ஒருத்தனை கொலை அவனை வந்து கொல்றதே நியாயப்பிரமாணமாக தான் இருக்கும். நியாயப்பிரமாணம் கொலை செய்யாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லும். ஒருத்தன் கொலை பண்ணிட்டான்னா அவனை கல்லெறிஞ்சு கொண்டு வருவாங்க. திருப்பி இதோட இதோட ஜஸ்டிஸ் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொலைக்கு இன்னொரு கொலையாக தான் இருக்கும். இந்த நீதிக்கு வந்து தண்டனை என்னைக்குமே அது ஒரு ஜஸ்டிஸாக இருக்காது. இதை ஆண்டவர் எங்கேயுமே இதை வந்து நீங்கள் நல்லா இது இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேதத்தை படித்தா மட்டும்தான் ஆண்டவருடைய அன்பை நல்லா உங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். இல்லாட்டி என்ன ஆகிடும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து இதை இதை நீங்கள் படிக்க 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 பார்த்தீங்கன்னா இது இதில் இதில் இன்னொரு காரியத்தை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். அதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. அந்த காரியத்தை நான் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நான் எபிரேயர் ஒம்பது பத்தொம்போதை வாசிக்கிறேன். மோசே நியாயப்பிரமாணத்தின்படி சகல ஜனங்களுக்கும் எல்லா கட்டளைகளையும் சொன்ன பின்பு இளங்காளை, வெள்ளாட்டுக்கடா இவளை இவைகளின் இரத்தத்தை தண்ணீரோடும் சிவப்பான ஆட்டு மயிரோடும் ஈசோப்போடும் கூட எடுத்து புஸ்தகத்தின் மேலும் ஜனங்களின் எல்லோர் மேலும் தெளித்து.
நீங்க யோசிச்சு பாருங்களேன், புஸ்தகத்தின் மேலும், அதாவது ரத்தத்தை, இள ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை வந்து புஸ்தகத்தின் மேலேயும் தெளிக்கிறான், ஜனங்கள் மேலேயும் தெளிக்கிறான். புஸ்தகம்னா என்ன நினைக்கிறீங்க? அதுதாங்க பைபிள். அது வந்து பழைய ஏற்பாடு காலத்துல இருந்த தோரா, அந்த தோல் சுருள், அந்த துரு தோல் சுருள் மேலேயே அவன் வந்து ரத்தத்தை தெளிக்கிறான். ஏன் ரத்தத்தை எதுக்கு தெளிக்கிறாங்கன்னா, ஜனங்கள் மேல அது அவங்க வந்து ரத்தத்தினால அவங்க கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்படுறதுக்கு ரத்தம் தெளிக்கப்படுது. அந்த ரத்தத்தை அவன் வந்து தோரா அந்த புக்கு மேலேயும் எழுத தெளிக்கிறான். இது இது நீங்க யோசிச்சு பாருங்களேன். வேதாகமத்தின் மேல நீங்க கையை வச்சு ஆண்டவரே இந்த வேதத்தை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க அப்படின்னு யாராவது ஜெபம் பண்ண முடியுமா உங்களால? தெரியுமா? அந்த மாதிரி ஒரு காரியத்தை மோசே பண்றான். ஏன் அவன் அப்படி பண்றான் அப்படின்னா, அந்த அந்த மோ பழைய ஏற்பாடு காலத்துல அந்த நியாயப்பிரமாணத்தை எழுதினது மோசே தான். அவன் அதனால என்ன சொல்றான்னா, சில நேரங்கள்ல ஏதாவது தவறுதலா எழுதியிருக்க கூடாதுன்றனால தான் அது மேலேயும் அவன் ரத்தத்தை தெளிக்கிறான். அப் அதனால் ஏன்னா நீங்க லென்ஸ், நீங்க தப்பான லென்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா அதுல என்ன எழுதியிருக்கோ அதை அப்படியே நீங்க நம்பிடுவீங்க. ஆனா கரெக்டான லென்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா அவன் எழுதியிருக்கிறதுல கூட உங்களால கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடியும். இதை வந்து பவுல் கிளீனாக தெரிஞ்சனால தான் அவன் கரெக்டாக அதையே அவன் வந்து கரெக்டாக நோட் பண்ணி எழுதுறான் அந்த அந்த புஸ்தகத்தின் மேலே. அதனால தான் அவன் பார்த்தீங்கன்னா பவுல் வந்து ஒரு இடத்துல நீங்கள் நல்லா பாருங்களேன், கலாத்தியர் மூணு பதிமூணுல ஒன்று சொல்லுவான், மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது எழுதியிருக்கிறபடி அப்படின்னு சொல்லுவான். எங்க எழுந்து எழுதிட்டு இருக்கு எழுதியிருக்கான் அவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உபாகமத்தில் அது இருக்கும். அதுல என்ன போட்டிருக்குன்னா, தூக்கி போடப்பட் தூக்கி போடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன். இதுல அவன் எழுதியிருக்கிறதே அப்படி எழுதியிருக்கிறபடின்னு அவன் சொல்றான் பவுல். எங்க எழுதியிருக்குன்னா அவன் பாயிண்ட் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து உபாகமத்தில இருந்து எடுக்கிறான். உபாகமத்துல என்ன போட்டிருக்குன்னா தேவனால் தேவனால் சபிக்கப்பட்டவன் போட்டிருக்கு. ஆனா இங்க இவன் எழுதும்போது தேவனால் எடுத்துட்டான். ஏன்னா தேவனால் அப்படி சபிக்கப்பட்டவன் அப்படின்னு எடுத்தா அது தேவனுடைய, அதாவது அவரோட கேரக்டரையே அது மாத்திரும்ட்டு இவன் அந்த த இந்த ரத்தத்தை தெளிக்கும் போது அந்த தேவனால வந்து அவன் எடுத்துட்டு அவன் என்ன எழுதுறான்னா, மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன். இதை இதை இதெல்லாம் இந்த அளவுக்கு வெளிப்பாடோட படிக்கணும்னா அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் இருக்கணும். நம்ம இப்ப இந்த மாதிரி சொன்னோம்னா நீ ஆண்டவருடைய வார்த்தையே மாத்தி பேசுற, நீ வந்து ஒரு ஒரு கள்ள போதகன்ற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு லேபிளை கொடுத்துருவாங்க. அதனால இந்த லென்ஸ் ரொம்ப முக்கியம். நேரம் முடிய போறதுனால இதோட நான் நிறுத்திக்கிறேன். தொடர்ந்து வருகிற வாரங்களில் என்னோட டிராவல் பண்ணுங்க. இன்னும் நிறைய காரியங்களை உங்களோட ஷேர் பண்றேன். அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து தருவாராக. எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்துகிறோம் அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, உங்கள் குறித்து ஆண்டவரே கர்த்தரை அறிகிற அறிவில் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே இந்த பார்க்கிற ஜனங்கள் ஆண்டவரே உம்மை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளவும் ஆண்டவரே, இந்த வெளிச்சத்திலே ஆண்டவரே அவர்களை இருளான எல்லா பகுதிகளிலும் இந்த வெளிச்சம் பட்டு ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவில் மென்மேலும் வளர்ந்து ஆண்டவரே உம்முடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மை உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்மை ஆண்டவரே உம்மை ஆண்டவரே உங்ககிட்ட நெருங்கி வர அவங்களுக்கு ஆண்டவரே மனக்கண்களை திறந்தருள்வீராக. அவங்களை ஆசீர்வதிங்க. எல்லா துதியும் கனம் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.